இலங்கையின் சொர்க்கம் இந்த இடத்தை நான் அப்படியும் சொல்லுவேன். இலங்கையில மலைநாட்டு பயணத்துல நீங்க தவற விடக்கூடாத இன்னொரு இடத்தை பற்றி உங்களுக்கு நான் இன்றைக்கு சொல்றேன். அதுதான் Haputale. பல பேர் நீங்கள் ஏற்கனவே இங்க போயிருப்பீங்க, பல பேர் நீங்க போயிருக்க மாட்டீங்க. இங்க அப்படி எங்க என்ன இருக்குன்னு கேட்காதீங்க. அங்க போனீங்கன்னா தான் அதை உணர்வீங்க, இலங்கைன்ற அழக, இயற்கையின் படைப்பை. Haputale போனீங்கன்னு சொல்லி சொன்னா நீங்க முக்கியமா போக வேண்டிய இடம் இந்த லிப்டன் சீட். கடல் மட்டத்திலிருந்து ரெண்டாயிரம் மீட்டர் உயரத்தில இருந்து அந்த மலையையும் அந்த மலை சார்ந்த இடங்களையும் பார்க்கறது அப்படி ஒரு அனுபவம். இந்த லிப்டன் சீட் இருக்கிறது வந்து Haputale நகரத்தில இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல தான். அதுக்கு பஸ்ஸும் இருக்குது, நீங்க ஓட்டோவிலும் வரலாம். இந்த Haputale நகருக்கு நீங்க எப்படி வரையலும்னு சொல்லி சொன்னா, நுவரேலியாவில பாக்குறது எல்லாத்தையும் பார்த்துட்டு நானுஓயா ரயில்வே நிலையத்தில இருந்து ரெயின் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த Haputale ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்கலாம். Haputale நகர்ல ஒரு இரவோ ரெண்டு இரவோ நின்று இங்க உள்ளதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே எல்லாக்கு போகலாம். லிப்டன் சீட்டுக்கு ஏறுற வழியில தான் இந்த தம்பேத்தனை டீ ஃபேக்டரியும் இருக்குது. ஒரு அஞ்சூறு ரூபா கட்டி உள்ளுக்கு போனீங்கன்னு சொல்லி சொன்னா தேயிலை கொழுந்து பறிக்கிறது முதல் அது உங்களோட கோப்பையில தேநீரா வரும் வரைக்கும் என்ன செயற்பாடுகள் நடைபெறுகிறதுன்றதை விளங்கப்படுத்துவார்கள். Haputale நகர்ல நீங்க தங்குறதுக்கு நல்ல விடுதிகளும் இருக்குது, மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா முதல். இந்த முறை கன இடங்களுக்கு போக வேண்டி இருந்ததால என்னால ஒரு இரவு தான் நிக்க முடிஞ்சது. ஆனா அடுத்த முறை நான் இலங்கைக்கு போனா போற முதலிடம் Haputale தான். அந்த இயற்கை சலிக்கும் வரைக்கும் அங்க நிக்க வேணும் என்று முடிவெடுத்திருக்கிறேன்.